பாலக்காடு பேருந்து நிலையம் முன்பு நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் ராகுல்காந்தியின் ஐம்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு நகர காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தியின் ஐம்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா நகர தலைவர் கணேசன் தலைமையில் நடைபெற்றது. வட்டார துணைத் தலைவர் ஜனகராஜ், நகர செயலாளர் ரகமத்துல்லா, நகர துணைத் தலைவர் பாலாஜி குமார், மாவட்ட மகளிரணி தலைவி ரோஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் முன்னாள் எம்பி தீர்த்தராமன் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சி நாட்டிற்கு செய்த சேவைகளையும் அதன் வழித்தோன்றலாக ராகுல்காந்தி ஆற்றி வரும் பணிகளையும் தற்போது நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக சிறப்பாக செயல்பட்டு வருவதையும் எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் நகர காங்கிரஸ் பொதுச் செயலாளர் சீதாராமன், பொருளாளர் ராஜகோபால், தொழிற்சங்க மாநில தலைவர் கோவிந்தசாமி, நகர செயலாளர் சிவலிங்கம், மாவட்ட பொதுச் செயலாளர் ரங்கசாமி, வட்டார செயலாளர்கள் ராமலிங்கம், ராஜேந்திரன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.